Hi, Vellore chutty ponnu channel. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ஜன்னல் ஓரம் சீட்டு கிடைச்சா ரொம்பவே ஹாப்பி ஆகிடும். நம்ம மட்டும் இல்லைங்க, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. ஏன்னா சில்லுன்னு வர காற்றும் இயற்கையை ரசிக்கிறதும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே கஷ்டமும் வரும், சந்தோஷமும் வரும். ஆனால் ஒரு சிலர் கஷ்டம் வரும்போது மட்டும் நம்மள யாரும் கண்டுக்கவே இல்லை, நமக்கு யாரும் உதவி பண்ணவே இல்லை அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அதே ஒருத்தவங்க நல்லா இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்களையும் கண்ணு தெரியாது, உதவி பண்ணவங்களையும் கண்ணு தெரியாது. ஏன்னா அவங்கள விட இப்போ கீழே இருக்கிறவங்கள அவங்களுக்கு பார்க்கவே தோணாது. அவங்கள விட மேலே இருக்கிறவங்கள தான் அவங்களுக்கு பார்க்க தோணும். இப்படி தாங்க பல பேர் இருக்காங்க. இப்போல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை வைக்கவே பயமாக இருக்குங்க. இந்த மாதிரி பல பேர் என் லைஃப்பில் பார்த்தேன். இந்த மாதிரி ஒருத்தவங்க உங்கள் லைஃப்லேயே இருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.